Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஜவ்வரிசி வடாம் வத்தல் இப்படி பாருங்கள், எப்படி நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா நொறுங்குது. இது மாதிரி வத வடாம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் மாவு ஜவ்வரிசி. மாவு ஜவ்வரிசின்னு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரே டம்ளர் போட்டு ஒரு டைம் செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஒரே ஒரு வாட்டி இது கொஞ்சம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க கீழே. அதுக்கப்புறம் இதில் ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடுங்க. நல்லா ரெண்டு டம்ளர் நான் ஜவ்வரிசி எடுத்ததால் நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர். அந்த மாதிரி இந்த ஜவ்வரிசியை போட்டு நைட்டில் ஊற வச்சிருங்க. நீங்கள் காலையில் செய்யணும்னா நீங்கள் இதை வந்து நைட்லேயே ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசியை நாலு டம்ளர் தண்ணியில் ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இதை மூடி வச்சிடுங்க. காலையில் இது பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்குன்ட்டு. நல்லா ஊறி பெருசு பெருசாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம ஒயிட் கலராக பாருங்கள். இப்படி நசுக்குனாலே அப்படியே மாவாகுது. அதுக்கு தான் நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வத்தல் செய்யும்போது மொறு மொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஊறி அந்த பாத்திரம் நிறையவே வந்துடும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொர கொரன்னு வேணாம், ஒரு ரெண்டு ரன்னு அதில் இருக்கிற தண்ணியவே ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து நாலு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ஜவ்வரிசின்னா ரெ ஆறு டம்ளர் மொத்தமாக வேணும். அதில் ரெண்டு டம்ளர் நான் ஊற வச்சிட்டேன். நாலு டம்ளர் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டம்ளருக்கு ஒரு ஆறு மிளகாய் அளவு போட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இருந்த எல்லா ஜவ்வரிசியும் அரைச்சாச்சு. இந்த தண்ணியும் அடுப்பில் கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இதை இட்லி மாவு பதத்தில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்சதை அதுலேயே சேர்த்துடணும். ஆல்ரெடி நம்ம உப்பு மிளகாய் தூள்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இது கொஞ்சம் கை விடாமல் கலக்கணும். உங்களுக்கு வந்து கலக்கும் போதே தெரியும், அந்த கண்ணாடி மாதிரி அந்த ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருந்தால் மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் வைக்கணும். ஆனால் நீங்கள் கை விடாமல் கலக்கணும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு உப்பு வந்து பாதி அளவு போடுங்க.
ஏன்னா இது வந்து வடை வத்தல் நீங்கள் காய வச்சு எண்ணெயில் போடும்போது நிறைய உப்பு பிடிக்காது. அதனால் நீங்கள் எப்பயும் போடுறத விட அரை உப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கண்ணாடி மாதிரி ஸ்டேஜில் வரும். இது பாருங்கள், ஒரு மாவு ஒரு இட்லி மாவு பதத்தில் கொஞ்சம் திக்னஸாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இது வெந்துருச்சான்னு பாருங்கள், அது கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, அதெல்லாமே கொஞ்சம் வேகணும், நல்லாவே வேகணும். இல்லைன்னா வேகலைன்னா எண்ணெயில் போட்டால் கடக் கடக்குன்னு ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு டம்ளருக்கு ஒரு ஆறு மிளகாய் அளவு கொஞ்சம் அப்படியே பேக் சைடில் மிக்சியில் விப்பரில் போட்டு ரன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அதை அதையும் போட்டு நல்லா கலந்துடுங்க. நல்லா கலக்கிட்டு பாருங்கள், கெட்டியாகிற ஸ்டேஜும் இல்லை, தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக நார்மலாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னாக்கா அந்த கலரெல்லாம் நல்லா வெந்து போயிடும். ஒன்று ரெண்டு வேகாமல் இருந்தால் கூடமே வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம மிளகாத்தூளும் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு, எல்லாமே போட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பையும் நல்லா கொதி வந்த உடனே பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பையும் ஆஃப் பண்ணிடணுங்க. பத்து நிமிஷம் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அது ஏதாவது வேகலைன்னா கூட வெந்து போயிருக்குங்க. இப்போ நீங்கள் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதை ஆறின உடனே தான் நம்ம வந்து வடாம வைக்கணும். கம்பல்சரி ஜவ்வரிசி சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறணும். இந்த மாதிரி இது பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடணும். இது எல்லாமே கம்பல்சரி செய்யுங்க. சூடு ஆறின உடனே பாருங்கள், காலையில் டைமில் நான் மாடிக்கு போயிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் பிளாஸ்டிக் கவர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சின்ன பாத்திரத்தில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு இப்படி கரண்டியில் எடுத்து எடுத்து போட்டாலே நல்லா வந்துருங்க. நல்லா ஷேப் கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் எப்படி இருந்தாலுமே இது வந்து நம்ம எண்ணெயில் தான் போட போகிறோம். அப்பளம் மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு ஃபுல்லாக வெயிலில் ஊற்றி இந்த மாதிரி ஒரே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மறுநாள் காஞ்ச உடனே இப்படி இருக்குங்க. கண்ணாடி மாதிரி நல்லா பளபளன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்படி பாருங்கள், மெலிசாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது எண்ணெயில் பொரிக்கும்போது இந்த மாவு ஜவ்வரிசியில் வச்சா மட்டும்தான் டேஸ்ட் இப்படி நல்லா வருங்க. இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்டான சுவையான ஜவ்வரிசி அப்பளம் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற அப்பளத்தில் ஹெல்த் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீட்லேயே செய்து கொடுங்க.